வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நேற்று தினம் நடந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நிகழ்வு என்பது சமூக வலைதளங்கள்ல வைரலாகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்பதற்கு முன்பு இங்க வரக்கூடிய காணொலியை எல்லாருமே ஒரு நிமிடம் பார்த்துட்டு வாங்க.
பல்வேறு கட்சியான திமுக, அதிமுக, நாம் தமிழர் எல்லா மற்ற கட்சி எல்லா கட்சிகளிலும் சுயநலமாக இருக்கிறார்களே தவிர பொதுநல பிரச்சனை எதுவும் கண்டுகொள்ள மாட்டேங்கிறார்கள். இந்த கட்சியில் பாமக கட்சியினர் மட்டும்தான் எல்லா பிரச்சனைகளையும், பொதுநல பிரச்சனை, விவசாய பிரச்சனை, மது ஒழிப்பு போராட்டம் என்று எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர்கள் தீர்வு காண்கிறார்கள். அதேபோல் அதற்கு அவர்கள் முழு உத்தரவு, முழு சப்போர்ட்டாக இருக்கிறார்கள். ஆகையால் நாங்கள் இந்த கட்சியில் ஈடுபடுகிறோம், இந்த கட்சியில் இணைகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த காணொலியை எல்லாருமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னாக்க, நேற்று தினம் திருச்சி மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சியில மிக முக்கிய அங்கம் வகித்த நிர்வாகிகள் எல்லோருமே நாங்கள் இதற்கு மேற்பட்டு நாம் தமிழர் கட்சியில் பயணிக்க மாட்டோம் என்று அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி பாட்டாளி மக்கள் கட்சியில் தங்களை இணைத்திருக்கிறார்கள். ஒரு கட்சியிலிருந்து விலகி இன்னொரு கட்சியில இணைகிறது இலகுவான விஷயம் தானே, இதுல என்ன பெரிய அளவுல ஒரு மிகைப்படுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது, அவசியம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு பலருக்கும் பல்வேறு கேள்விகள் எழலாம். ஆனால் இந்த விடயத்தை மிகைப்படுத்தி தான் பேச வேண்டும். காரணம் என்ன அப்படின்னாக்க, திருச்சி மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சியில பயணித்தவர்கள் பாமகவில இணைந்ததோடு மட்டுமின்றி அவர்கள் ஒருவர் கூட வன்னியர் கிடையாது. பல பேர் சொல்லுவாங்கல்ல, வன்னியர்கள் பல்வேறு கட்சியில இருக்கிறாங்க, அவங்க அவங்களுடைய கட்சியில திருப்பி வராங்க அப்படின்னாக்க அது ஒரு சாதாரணமான விஷயம் தான் சொல்லிட்டு. ஆனா இந்த 27க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் நேற்று தினம் இணைஞ்சிருக்கிறாங்க. இதுல ஒருத்தவங்க கூட வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கிடையாது. பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க பிற மதத்தை சார்ந்தவர்களுமே இணைந்திருக்கிறாங்க. அதுல அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விடயம் என்ன தெரியுமா? இந்த காணொலி உருவாக்க வேண்டும் என்பதற்கான அவசியமே அந்த வார்த்தையில தான் ஏற்பட்டது. என்னன்னா, நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய திரு seeman அவர்களுடைய வேடத்தை நாங்கள் புரிந்து கொண்டோம். அவர் ஒரு வேடதாரி, அவர் உண்மையாலுமே வந்து மக்களுக்காக பேசுற போராடுற ஒரு எண்ணத்தை உடையவர் கிடையாது. மாறாக சும்மா ஏதோ பேசுறோம், ஏதாவது ஒரு இடத்துல தங்களுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக செயலாற்றி கொண்டிருக்கிறார். நாங்க அந்த கட்சியின் மீது வெறுப்பு கொள்கிறோம். வெறுப்பு கொண்டு தமிழகத்துல மக்களுக்காக உண்மையா பாடுபடக்கூடிய கட்சி எதுன்னு சொல்லிட்டு நாங்களும் என்னுடைய கூட இருக்கக்கூடிய நண்பர்களுமே வந்து அலசி ஆராய்ந்து பார்க்கிறோம். அப்போதுதான் எங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நினைவுக்கு வந்தது. தமிழகத்துல மக்களுக்கான அத்துணை பிரச்சனைகளையுமே அத்துணை விடயங்களையுமே எடுத்து பேசக்கூடிய ஒரு கட்சி, அத்துணை விடயங்களுக்குமாக போராடக்கூடிய ஒரு கட்சி எது அப்படின்னாக்க அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். அதனாலதான் நாங்க திமுகவுக்கு இன்னைக்கு நாங்க போனோம்னா எங்களுக்கு நிறைய கிடைக்கும், நிறைய கொடுப்பாங்க. அதிமுகவுக்கு போனோம்னா நிறைய கொடுப்பாங்க. ஆனால் மக்களுக்கான பிரச்சனைகளை பேசக்கூடிய கட்சி நாங்கள் பயணிக்க வேண்டும் என்று எங்களுடைய எண்ணத்தை நாங்கள் தெளிவுபடுத்தி முடிவெடுத்தோம். ஆகையினால் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்தோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விடயம் என்பதுதான் மிக முக்கியமானதா இருக்கு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் பல்வேறு அவதூறுகளை, பல்வேறு விமர்சனங்களை எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் மிகப்பெரிய பிளவு என்பது போல, பிரச்சனை என்பது போல பல்வேறு செய்திகளை நாம பார்த்தோம். ஆனா அந்த கட்சியில இருந்து இளைஞர்கள் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில இணையிறாங்க அப்படின்ற போது, அதிலும் குறிப்பிட்டு அவர்கள் வட மாவட்டத்தில் வன்னியர்கள் அடர்த்திய வாழக்கூடிய வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கிடையாது. மாறாக மாற்று சமுதாயத்தை, மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் இணைகிறார்கள் என்கிற இந்த நிகழ்வு என்பது பெரும் மாற்றத்தை தொடங்கியிருக்கின்றது. பெரும் மாற்றத்திற்கான அடித்தளமாக பார்க்கப்படுகின்றது. 2026 அரசியல் தேர்தல் காலத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி மிக முக்கியமானது ஒரு அங்கத்தை வகிக்கும் என்கிற எண்ணம் அனைவருக்குமே வந்திருக்கின்றது. அதனாலதான் இன்னைக்கு இத்தகைய மாற்றங்கள் நிகழத் தொடங்கி இருக்கிறது. அவங்க சொல்வது போல நாம் தமிழர் கட்சியினுடைய உண்மையான முகம் என்ன அப்படின்னாக்க, அவர்கள் சாதி இல்லைன்னு சொல்லுவாங்க, மதம் இல்லைன்னு சொல்லுவாங்க, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா மிக மிக கொடிய சாதி வெறி பிடித்த கட்சி அப்படின்னாக்க அது நாம் தமிழர் கட்சி தான். இதை வந்து நாம வெறுமனே வந்து ஒரு பேரளவுக்கோ காணொலிக்காகவோ சொல்லல. உண்மையான நிலை என்ன அப்படின்னாக்க, பொதுச் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள் அந்த கட்சியில இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள், மாவட்டத்தை சார்ந்தவர்கள். 4 துணை பொதுச் செயலாளர்கள் இருக்கிறாங்க, துணை ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் நீங்க போயிட்டு வெரிஃபை பண்ணி ஃபேக்ட் செக் பண்ணி பாருங்க, இவங்க எல்லாருமே ஒரே சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அதுபோல மிக முக்கியமான பொறுப்புகள்ல அங்கம் வகிக்கக்கூடியவர்கள் எல்லாமே ஒரு மிக முக்கியமான மாவட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயத்தை சார்ந்தவர். இப்படியாக தான் நாம் தமிழர் கட்சி இயங்கி கொண்டிருக்கிறது. ஆனா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி சாதி வெறி பிடித்த கட்சின்னு. நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி சாதி வெறி பிடித்த கட்சிகள் கிடையாது. அத்துணை சங்கடங்களையும் தாண்டி, அத்துணை விமர்சனத்தையும் தாண்டி சாதிக்க துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சி என்பதை இந்த இளைஞர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இந்த இளைஞர்களுடைய செயல்பாடு நிரூபித்திருக்கின்றது. இந்த இளைஞர்களுடைய இணைவு என்பது நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. தமிழகத்துல பல்வேறு பகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கான பலம் என்பது கூடிக்கொண்டிருக்கிறது. நிச்சயம் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இந்த மண்ணில் நிகழும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.